ஐயோ அம்மா, எங்க வயிறு வலிக்குது, ரொம்ப தாங்கவே முடியல.
என்னம்மா ஆச்சு? சரி வா, ஹாஸ்பிட்டல் போகலாம்.
ம்
மெதுவா உட்காரு.
அட்மிஷன் போடுறதுக்கு அட்வான்ஸாக தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பே பண்ணிடுங்க.
சரிங்க, நான் பே பண்ணிடுறேன்.
என்னது தேர்ட்டி ஃபைவ் தௌசண்டா? அவ்வளோ பெரிய அமௌண்ட்டா?
டெஸ்ட்டு, டாக்டர் சார்ஜு, ஸ்கேனு இது எல்லாமே இதுக்குள்ளே கவர் ஆயிரும்.
நீ கவலைப்படாதம்மா, பார்த்துக்கலாம்.
ம்
கட்டிடுறேங்க.
கிட்னியில் ஸ்டோன் இருக்குது, இமீடியட்டாக ஆப்ரேஷன் பண்ணணும்.
சார், மெடிசன்லாம் ட்ரீட் பண்ண முடியாதா? ஆப்ரேஷன் தான் பண்ணணுமா?
இல்லைங்க, ஸ்டோன் சைஸ் கொஞ்சம் பெருசாக இருக்குது. நம்ம மெடிசன்லாம் பண்ண முடியாது, டேரெக்டாக ஆப்ரேஷன் தான் பண்ணணும். ஃபார்மாலிட்டிஸ்லாம் ரிசப்ஷனில் சொல்லுவாங்க, கேட்டுக்குங்க.
ஓகேங்க சார்.
செக்கப்கே நிறைய காசு போயிடுச்சு, இப்போ ஆப்ரேஷன் வேற, எப்படி மேனேஜ் பண்ணுறது?
ஏய், நீ அதை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம்மா. நம்ம கையில இருந்துலாம் நம்ம பே பண்ண தேவையே இல்லை.
என்ன, நம்ம கையிலேருந்து காசு கொடுக்க தேவையில்லையா? என்ன சொல்கிறீங்க?
இந்த மாதிரி டைம்ல ஹெல்ப் ஆகும்னு சொல்லி நான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். எல்லா பிரச்சனையும் இதுலயே கவர் ஆயிரும். அதனால தான் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்தேன். நாளைக்கு ஏதாவது எமர்ஜென்சின்னு என்ன பண்றது? அதான் ஹெல்த் இன்சூரன்ஸ் இருந்தா பயமே இல்லை.
நல்ல வேலை, இதே இப்போ நம்ம கையிலேருந்து பணத்தை கொடுக்குற மாதிரி இருந்தால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மேனேஜே பண்ணியிருக்க முடியாது. ஆனால் ஹெல்த் இன்சூரன்ஸ் கொஞ்சம் காஸ்ட்லி தானே?
நாம எல்லாரும் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது காஸ்ட்லியே இல்லை.
அப்புறம்
பிரீமியம் நானூறு ஐநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கவரேஜ் லேக்ஸ்ல இருந்து க்ரோர்ஸ் முடி இருக்கு. ரிலேஷன்ஷிப் மேனேஜர் இருக்காங்க. கிளைம்ஸுக்குலாம் தேர்ட்டி மினிட்ஸ்ல சப்போர்ட் கிடைக்கும்.
நீங்கள் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் எங்கேருந்து எடுத்தீங்க?
சிம்பிள், பயோல லிங்க் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிட்டு ட்ரஸ்டட் ஹெல்த் பார்ட்னர்ஸ் எல்லாம் கம்பேர் பண்ணுங்க. உனக்கு சூட் ஆகிற பிளானை சூஸ் பண்ணிக்கோ. ஆன்லைன்ல எடுத்து up to twenty five percent மட்டும் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதுலயும் பெஸ்ட் பார்ட் எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டியை ரிமூவ் பண்ணிருக்காங்க. நாம சேம் பிரீமியம் அமௌண்ட் பே பண்ணும்போது almost double the coverage of health insurance கிடைக்கும். ஹெல்த் எமர்ஜென்சிஸ் வரும்லாம் வார்னிங் கொடுக்காது. கோவிட் வரும்னு சொல்லி நம்ம யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. இந்த காலத்துல just sitting life style, pollution, unhealth environment, ஓடிடிக்கு பதிலாக நாளைக்கு ஆக்சிஜனுக்கு பே பண்ற சுச்சுவேஷன் கூட வரலாம். அப்பதான் புரியும் prevention is always cheaper and better than கியூர்னு. So இப்பதான் பெஸ்ட் டைம், ஹெல்த்தையும் பிளானட்டையும் ப்ரொடெக்ட் பண்ணுங்க.